ஆவணி அமாவாசை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்ம முகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்ம முகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆவணி அமாவாசை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்ம முகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன் பாவாடை ராயன், விநாயகர், கைவச்ச காளி, குருத்தி, கருப்பசாமி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காலை நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலுடன் கும்மி அடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு 12 மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள 72 அடி உயர தில்லைக்காளி சிலைக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
மின்னலடா உற்சவிக்க, மேகமட புரவி மின்னலடா உற்சவிக்க, மேகமட புரவி மின்னலடா உற்சவிக்க, மேகமட புரவி மின்னலடா உற்சவிக்க.
<laughs>
கன்னி மாறிய தாலாட்டிலே அம்மா நீ கண்விழிப்பா, கண்விழி. ஓம் சக்தி, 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 தாய்மாரெல்லாம் அம்மா கும்மியடிமா. கும்மியடி அம்மா கும்மியடி, முதல் காலையது கும்மியடி.
போடுங்கம்மா நல்ல வெத்தலை வீசுங்கம்மா.
மரத்தையும் போடுங்கம்மா நல்ல வெத்தலையும் வீசுங்கம்மா.
மரத்தையும் போடுங்கம்மா நல்ல வெத்தலை வீசுங்கம்மா.
மரத்தையும் போடுங்கம்மா நல்ல வெற்றிலை வீசுங்கம்மா.
வெத்தலை வீசுங்கம்மா நல்ல கூட்டம் கட்டி வீசுங்கம்மா.
வெத்தலையும் போடுங்கம்மா நல்ல நெல்லி கொஞ்சம் கட்டி வீசுங்கம்மா.